அழகிய சோலையில் வாழ்ந்த வண்ணன் என்ற பட்டாம்பூச்சி அருகில் இருந்த நந்தவனத்தில் உள்ள வள்ளி என்ற பட்டாம்பூச்சியைச் சந்தித்தான். இருவரும் வெவ்வேறு நிறச்சிறகுகளைக் கொண்டிருந்தாலும் மலர்களின் வாசம் அவர்களை ஒன்றிணைத்தது. வண்ணன் தன் அன்பை வெளிப்படுத்த தினமும் வள்ளிக்காக மிக அழகான பூக்களை தேடிக் கொண்டு வந்தான். வள்ளியும் வண்ணனின் மென்மையான காதலை ஏற்றுக்கொண்டாள். ஒருநாள் ஒரு கடுமையான புயல் அவர்கள் வாழ்ந்த சோலையைத் தாக்கியது. வண்ணன் தன் பலவீனமான சிறகுகளை பொருட்படுத்தாமல் வள்ளியை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றான். புயலுக்குப் பின் இருவரும் மீண்டும் சந்தித்து வானவில்லின் கீழ் ஒன்றாக பறக்கத் தொடங்கினர். அவர்கள் இட்டுக்கொண்ட பெயர் மழைக்குப் பின் வரும் வானவில் காதல். அவர்களின் காதல் ஒருவருக்கொருவர் இருந்த நம்பிக்கை, அர்ப்பணிப்பு மற்றும் புரிதல் ஆகியவற்றால் நிரம்பியிருந்தது.